முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே கூரையின் கீழ் அனைத்தும் கிடைக்கும் வகையில் ரஷ் ரிபப்ளிக் சார்பில் சோஷியல் கோடைக்கால கார்னிவல் கண்காட்சி கோவையில் நடைபெற்றது கோவையைச் சேர்ந்த பிராண்டிங் டிசைன் நிறுவனமான ரஷ் ரிபப்ளிக் ஏற்பாடு செய்த பிரபல நிகழ்வுகளான கிளி சோஷியல் கண்காட்சி ஜி ரெசிடென்சியில் உள்ள விஸ்பரிங் ஸ்டோன்ஸ் இல் நடைபெற்றது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை என்ற அனைவருக்கும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தது சனி மற்றும் ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற்ற இதில் பங்கேற்பாளர்கள் வார இறுதியில் பொழுதுபோக்கு அம்சங்களுடன் குடும்பத்தினருடன் செலவிட்டனர் ஆக்டேவ் ராக்கர்ஸின் உற்சாகமான இசை நிகழ்ச்சி சனிக்கிழமை நடைபெற்றது சி எஸ் ஹவ்லர்ஸ் இசைக்குழுவின் இசை நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது ஆறு ஆண்டுகளாக சாண்டா சோசியல் என்ற கிறிஸ்துமஸ் திருவிழாவை ஏற்பாடு செய்து வந்த நிலையில் இது கிளி சோசியலின் மூன்றாவது பதிப்பாகும் அதே நேரத்தில் ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவசம் என்று ரஷ் ரிபப்ளிக் நிறுவனத்தின் இணை நிறுவனர்களான லக்ஷ்மிகாந்த் மற்றும் மது ஆகியோர் தெரிவித்தனர் வெல்கம் டு கிளி தேர்ட் எடிஷன் இது எங்கள் ரஷ் ரிபப்ளிக்கோட நைன்த் எடிஷன் ஆஃப் கார்னிவலுங்க இது வந்து எங்களோட சம்மர் கார்னிவல் ஸோ கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு இந்த தடவை நியூ பிராண்ட்ஸ் நிறையா எப்பவுமே உங்களுக்கு தெரியும் நம்மளோட there' a lot of new brands starts. So on the Mari, in the region, there are a lot of uh, new brands who are starting uh, clothing brands, saree brand, kids brands. and the Mari, a lot of new brands are starting, and we have totally uh, about eighty brands in it. And i a ramba. We're springstones. The weather ramba. Nice and then we also have good food as usual. We have a, a selection of good gourmet uh, food. அண்ட் வீ ஹேவ் லாட் ஆஃப் என்டர்டைன்மெண்ட்டுங்க எங்களுக்கு இந்த ஸ்பான்சர் வந்து பிரிட்ஜ் உட்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் அவங்க வந்து தேவ் கம் ஃபார்வர்ட் டு ஆர்கனைஸ் லாட் ஆஃப் கேம்ஸ் ஃபார் சில்ட்ரன் லாட் ஆஃப் ஃப்ரீ கேம்ஸ் ஃபார் த சில்ட்ரன் இருக்குது அப்புறம் அதே மாதிரி வி ஹாவ் மியூசிக் ப்ரோக்ராம் ஆன் போத் த டேஸ் இன்னைக்கு வந்து பேண்ட் ஆஃப் ஒரு பேண்டும் நாளைக்கு வந்து CS Academy School, right? kids are right? the youngest band in Coimbatore. They are performing tomorrow evening at uh, 4 o'clock, 4 430 And uh, so we we want to encourage young talents. So we have them with us uh, tomorrow. You can enjoy Kids encourage Thank you very much. How many stalls? About 80 brands, totally. We have 80 brands. Right? Some stalls are shared with two brands. Right? We have about 80 brands, totally. Right? இன்னைக்கு வந்து அப்படி இல்லைங்க பிலோ ஃபைவ் இட்ஸ் வந்து நாங்கள் கேம்ஸ் வச்சிருக்கோம் ஸோ அவங்க பெய்ட் கேம்ஸும் இருக்குது அந்த கிட்ஸுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீ கேம்ஸும் வச்சிருக்கோம் இப்போ டோட்டலாக எயிட்டி பிராண்ட்ஸ் நம்மளால நாங்கள் எப்போவுமே எயிட்டி பிராண்ட்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறோம் நாங்கள் வந்து லான்ச் பண்ணி டூ டேஸில் இந்த தடவை வந்து வி ஹர் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் என்ட்ரீஸுங்க நிறையா புது பிராண்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க ரொம்ப சந்தோஷமான விஷயம் பட் ஆஃப்கோர்ஸ் எங்களால் அத்தனை பிராண்ட்ஸ் எங்கள் அக்காமடேட் பண்ண முடியாது பட் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா எங்களால் எந்த அளவுக்கு மூலியமாக பெ பெஸ்ட் டு த பெஸ்ட் பாசிபிள் எஃபர்ட்ஸ் நாங்கள் விக்யூரேட் த பிராண்ட்ஸ் அதாவது ஃபுட் பிராண்ட்ஸ்னால் இவ்வளோ க்ளோதிங் பிராண்ட்ஸ்னால் இவ்வளோ இந்த ஏஜுக்கு ஆன க்ளோதிங் ப்ராண்ட்ஸ் இப்படி அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே இப்போ ஃபுட் கூட நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபுட்டுமே நாங்கள் டேஸ்ட் பண்ணி எங்கள் டீம் அதை பார்த்து ஓகே இது நல்லாயிருக்கு இதை நம்ம வச்சுக்கலாம் இவங்கள என்கரேஜ் பண்ணலாம் அந்த மாதிரி தான் வீட்டு விட்டுங்க ஸோ அந்த மாதிரி வி ஹேவ் தேர்ட் டைம் க்ளீ வந்து தி தேர்ட் டைம் எங்களோட கார்னிவல் ரஷ் ரிப்பப்ளிக் சாண்டா சோஷியல் நாங்கள் சிக்ஸ் டைம்ஸ் பண்ணியிருக்கோம் இது வரைக்கும் அவங்களுக்கு தெரியும் ஸோ க்ளீ வந்து திஸ் இஸ் த தேர்ட் கார்னிவல் ஸோ ஆஸ் அ கம்பெனி ஃபார் ரஷ் ரிப்பப்ளிக் திஸ் இஸ் த நைன்த் கார்னிவல் இந்த டிசம்பரில் போட்ட ஒரு டூ வந்து ஸ்டால்ஸ் கெட்டிங் சோல் ஸோ யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் கைண்ட் கைண்ட் ஆஃப் ஆஃப் அந்த பிஸ்னஸ் விச் பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் மினிமம் அந்த டூ டேஸில் வந்து இந்த ஸ்டால்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்களோட பிஸ்னஸ் மினிமம் ஒன் க்ரோர் எப்பவுமே ஸோ we are you know we have the kind of good audience and we also have good curated brands brands are happy we are happy